அது முள்ள மீன் விட்டுருக்கான்.
ஆ ஆ
jallikattu க்கு போயிட்டு வரப்ப மீனை பிடிச்சிக்குவான் இங்கே நட்டையா வந்து.
வந்து சுட்டு.
ஆமாம், பிடிச்சி இங்கே நட்டையா மீன் குழம்பு வச்சுக்குவோம்.
ஆ அவ்வளோதான்.
அப்படி இல்லாட்டி கோழியை பிடிச்சி சாப்பிட்டுக்குவோம்.
ஆ கோழி கோழியெல்லாம் நான் வந்ததுலேருந்து ஒரு கோழியை கூட பார்க்கல.
கோழி கோழி நான் அங்கிட்டு இருக்குவாங்க தனியாக.
ஆ ம் மீன் கோழி.
மீன் கோழி நான் சமைச்சிருவேன். எப்போனாச்சும் வேடிக்கை jallikattu க்கு போயிட்டு வந்துடுறோம்.
சரி சரி. இப்போ இது என்னது?
வாங்க, அங்கிட்டு விளாட்டு மாடெலாம் அந்த சைடு இருக்கு. வாங்க போய் அங்கே பார்ப்போம்.
ஆமாம் வாங்க, அந்த கோட்டத்தையுமே பார்த்துட்டு வருவோம்.
ம்
இது அப்படியே நீங்கள் புல்லும் இங்கேயே இது பண்ணிக்கிறதா உங்க பச்சை புல்லு?
ஆ ஆ தட்டை வந்து மாட்டுக்கு வந்து நல்லா இருக்கும், நல்லது உடம்புக்கு.
ம் ஆ
நம்ம மாட்டுக்கு தட்டை போடுவோம் நம்ம.
ம் இது தட்டையா?
ஃபுல்லாமே தட்டை புல்லு. ஆமாம், எல்லாமே தட்டை வச்சுருக்கோம்.
ஆ தட்டை சின்னதாக இருக்கே,
ஃபுல்லாமே அறுத்து ம் ஆமாம், அறுத்து காய வச்சுருவோம் கட்டி.
இப்படிதான் பண்ணுமா?
ஆமாங்க, அறுத்து கட்டி காய வச்சுருவோம்.
ஆ
எடுத்து எடுத்து வெட்டி வெட்டி ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுருவோம் அப்பைக்கு எப்போ.
ம்
ஒரு நேரம் வைக்க போட்டால் ஒரு நேரம் தட்டை போட்டுருவோம்.
அவ்வளோதான்.
மாடு வந்து வயிறு தொங்காமல் டெம்பரா மாடு இருக்கும், அதனால அது போட்டுருவோம்.
ம் ம் நானே உங்ககிட்ட என்ன வெள்ளிக்கண்ணு நல்லா பெரிய தும்பலோட அந்த மாடு இப்போ எங்கள் கொட்டத்திலேயே காணுமே.
ஆமாம் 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 ஆமாம். ஆ அது மாடு ஒரு மாமாவோட மாமாவோட ஃப்ரெண்டுகிட்ட நிற்கிது மாடு.
கொடுத்துட்டீங்களா? அப்படியா?
ம் மாடு சரியாக இல்லைன்னா மா சந்தைக்கு ஏற்ற மாட்டோம்.
சரி சரி. ஏன்னா ஆ சரி சரி
அது ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டாரு மாட்டை. கொஞ்சம் இதாக வந்துச்சு, ரெண்டு வாட்டியில் புடி ஆயிடுச்சு மாடு. இப்போ அவங்கள்ட்ட மாடு நல்லா போகுது.
சரி சரி சரி.
இப்போ மாடு ஜம்ப் பண்ணி ஒரு ஊரில் மாடு விளாண்டுருச்சு திரும்பி.
இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ அவர் அதை ட்ரெண்ட் ஆகிட்டு இந்த முட்டை அடிச்ச ஒரு அண்ணி அட்டன் பண்ணுவாப்புல.
ஆமாம் ஆமாம். ஆ அதான் அதான் மாடு இப்போ திரும்பி பண்ண ஆரம்பிச்சிருச்சு ஓரளவுக்கு.
ஆ சரி சரி. அதே ஏதாச்சும் ஒரு வாடி ஆகாத மாடு இல்லை, ஏதாச்சும் ஒரு வாடி ஏதாச்சும் இப்படி ஆயிரும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பியாவாத மாடு ஆ எல்லாம் காய். ம் இப்படிலாம் எந்த மாட்டையுமே தமிழ்நாட்டில் சொல்ல முடியாதுங்க.
ஆ
அப்படிலாம் வீம்பு கொண்டு போய் அவுக்குற மாடு யார்கிட்டையும் இல்லை.
ஆமாம். மாடா மனுஷனாங்கும் போது மனுஷன் தான்.
அதான் அதான் அது அஞ்சறிவு உள்ள மாடு தானே அது.
ஆ அவ்வளோ. இந்த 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 கோழி தானா?
ஆ ஆமாம், எல்லாம் இந்த ஊர்.
இந்த அங்கே ஒரு ஆடு வேறு மேயுது.
ஆமாம், ரெண்டு ஆடு படுத்துருக்கு. கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன் நான் சொன்னேன்ல.
ஆ ஓ, இது அந்த நாய் சரஸ்டா? சரி.
எல்லாமே வந்து ஹிந்திக்காரங்களாம் வேலை செய்ய மாட்டோம்.
ஆ
எல்லாமே இங்கே பக்கத்து லோக்கல் உள்ளவங்க. எல்லார்ட்டையும் ரெண்டு ரெண்டு பாய்ச்ச மாடு.
ஐயப்பா.
அதனால நம்மள்ட்ட லைக் பண்ணி வருவாங்க வேலைக்கு.
ஆ ஆ நம்மட்டி மாடு இருக்கு.
அவங்கள்ட்ட எவ்வளோ பாய்ச்ச மாடு இருக்கு. சரி போனால் நம்மளுக்கு ஆ இல்லை அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
திடீர்னு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போவாங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே மாட்டை பார்த்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு மாடு வைக்கல போட்டு.
அவ்வளோதான். இது வந்து விளையாட்டு மாடு கட்டுத்தர ஏமாங்க.
ஆ ஆமாம் பாங்க.
இதுவும் இதுவும் என்னவா?
என்ன நேரா நேரத்துக்கு தீனி போடலையா? அவரே குத்த வ- உங்களையே குத்த வருதே.
ஆமாங்க. அந்த பேர் சொல்கிறோம்ல, புதுக்கோட்டை புகழ் சேர்த்தன்னு, அதுக்கு சொந்தக்காரர்கள் இவர் தான்.
ஆ ஆ. ஐயப்பா. க கருடன் கருடன்.
ஆமாம் சரி. ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த மாடு தான்.
சரி சரி, நீ வாட்டுக்கு வந்துடாதப்பா எனக்கு புல்லு.
முன்னாடியே லாண்டுக்கு நிறைய மாடு லாண்டுருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
இருந்தாலும் இந்த மாடு பெரிய லெவலில் நேம் எடுத்து கொடுத்தனால புதுக்கோட்டை புகழ் சேர்த்த அந்த மாதிரி
ம் ம் ம். சரி சரி வாங்க. எங்கே நீங்கள் எங்கேயா இதை மாற்றி கூட கட்டி வச்சிருந்துருக்கலாம். நம்ம உள்ளே போக முடியாம ஆக்கி வச்சிருச்சு.
இல்லை வாங்க, இந்த போகலாம்.
ஆ.
இங்கிட்டு இங்கிட்டு போவோம்.
ஐயப்பா, இவரு நம்ம வேலன்.
ஆமாம் ஆமாம். வேலன்.
ம் ம். அவர் பார்க்குற பார்வையே சரியில்லை. அப்போ உண்மையான கொண்டையம்பட்டி கோபால அவர்தே. ஆ ஆ.
இந்த வேலன் நீங்கள் வீடியோ எடுத்து கொடுத்தீங்க சத்திரப்பட்டியில் நல்லா பாருங்க.
ஆமாம்மா, சத்திரப்பட்டி நமக்கு வந்து நம்ம எடுத்த வீடியோ கட்டி ராப்பு சொல்லதே.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ராப்பு சொல்ல நல்லா பண்ணாப்புல.
அது வீடியோ நிறைய பேர் அது மாடு என்ன ஒரு டிஃப்ரெண்டாக ஆடுது, என்ன மாடு ரொம்ப லைக் பண்ணிக்கிட்டாங்க.
நம்ம இங்கே எரியுமா?
இல்லை ஏரியா தான்
அது வாட்டி சட்டு புட்டுன்னு படாத இடத்துல பற்ற போதே.
ராப்சல் வீடியோ தான்.
ம் ம் ம்.
எத்தனை மாடு இருந்தாலும் சரி, ராப்சல்ல பண்ண வீடியோ மறக்க முடியாத அளவுக்கு இருக்கு இந்த மாதிரி.
அதான் அதான். நம்ம இந்த சத்திரப்பட்டியில மூணா பெருசு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி உங்க இதுல வந்து அவர் வாங்க, நம்ம ஒரு கையில இருந்தா கட்டிட்டு வாங்க, கரெக்டா இருக்கும்.
பங்கு
ஒரு கையில கட்டிட்டு போவோமா? இல்ல இப்பயும் அப்படிதானா?
இல்லை, இப்பயுமே அப்படிதான் இன்னும்.
ஏன்னா பக்க ஒரு டைம் குத்து விழுந்துருச்சுன்னு பக்கத்துல போறக்கே டர்ராகும். சரி, இவர் வந்து இந்த என்னது கோட்டை கருப்பு மஞ்சப்பட்டு மஞ்சப்பட்டு கட்டிட்டு தானே விளாண்டாப்புல.
கோட்டை கருப்பு. ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாம்
சரி சரி. இப்போ நான் அடுத்து அடுத்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி வாங்க.
இது மாடு ஒரு ஸ்டைலாக இருக்கும் மாடு, நல்லா இருக்கும் மாடு.
ம் ம். சரி.
இதோட இந்த கொண்டு போகிறப்ப நல்லா இருக்கும் மாடு பார்க்க. உங்களுக்கு கொண்டு போகிறப்ப நல்லா தலையை தூக்கி ரசனையாக இருக்கும் மாடு.
ஆ ஆ. அது இருந்தா இப்ப இந்த சாணியில கீணியில பிறண்டு கொல்ல அப்படி இருக்கும்.
ம் ம் இதாக இருக்கும்.
என்ன எரியாது நீங்க? ஆ ஆ.
எப்பயாச்சும் போர் அடிச்சா அறிவார்.
போர் அடிச்சா எரியுமா? ரைட்டா, அதே மாதிரி தானா இங்கேயும்?
வேறா போர் அடிச்சாலும் இல்லை, எப்போயா இருந்தாலும் எரிவார்.
ஆ ஆ ஆ.
இப்போதான் கொம்பு உடச்சி வச்சிருக்கு போட்டு சும்மாலாம் உடச்சி சில்லு சில்லா பேத்துருக்கு.
கொம்ப உடைச்சு வச்சிருக்கா. ஐயப்பா ஆமா.
இது இப்படிதாங்க.
இவர்தான் வந்து பதம் பார்த்தவரா?
அடுத்த சைடில் என்ன இருக்கா இருந்தாலும் சரி அடிச்சு நொறுக்கிடுறது.
அவரு கோபால் நம்பர் ஒன்னு. இவர்தான் கோபால் நம்பர் ஒன்னு உங்களுக்கு.
ஆமாம், இதில் இப்போ விரட்டில் கண்டமணி விரட்டில் ஒருத்தன் நம்ம டாடா ஏஸ் பின்னாடி உள்ள டோரு அதை பிளேவுட்டு எல்லாம் காலி, அடிச்சு நொறுக்கிடுச்சு அப்படியே சுத்தமாக பேத்து.
ஆ ஆ. ம் ம். அவ்வளோதான். ஒன்று போ.
வேற எங்கே ஓட்டி போனாலும் சரி, நம்ம வண்டிக்கு நட்டா நம்ம கூட இல்லைன்னா நம்ம கூட வந்தவங்க நட்டா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை கொடுத்துருவாரு.
ஆ ஆ. அது ஓனருக்கே நட்டங்கும் போது ஓனருக்கே அப்படிதான் இருக்கு. அப்புறம் நாங்க கூட்டு போற லேபர் சொல்லுங்க லேபர்.
உண்டு, கண்டிப்பா உண்டு.
சரி.
ஓனர்னா ஓரமா போட்டு பாருங்க.
ம் ம். சரி, அப்படி இப்படி போயிடுவோமா?
ம் அங்கிட்டு கிடக்கு இன்னும்.
அவ்வளோதானா? அப்படி இருக்கா? அப்புறம் நம்ம அப்படி போயிடுவோம்.
இதுல எரியும்.
இதுல அதுல ஆடா இதில் போயிடலாம்.
வாங்க இருக்காப்புல இல்ல
என்ன?
ஓனர் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ ஆ
ஆ ஆளு தெரியலையா? ஏய் என்ன ஆளு தெரியலையா? போங்க போங்க போங்க.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த புகழ்னு பார்க்க போறோம் மாட்டை.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்தா புகழ்.
புகழ் மாட்டு பேரே புகழ் பங்கு.
மாட்டு பேரே புகழா?
ஆமா பங்கு.
ஓ, ஜெயங்கொண்டமா?
ஆமா பங்கு.
சரி சரி.
மாடுதான்.
உம்பளச்சேரி மாடு.
நான் வீடியோ எடுத்துக்கலாம்.
சரி.
ஏய்
இது என்ன அமைதியா நிற்கிது, ஒன்றும் பண்ணாதா?
திரும்புடா.
தள்ளுறாரா?
ம் ம். சரி. இது சரி சரி, இதை பற்றி சொல்லுங்க.
கட்டுதெல்லாம் சாதம் நிப்பாப்ல பாட்டுக்கு. இது கோயிலில் வந்து சரியான ஆட்டம் பங்கு.
ஆ
ஒரு மூணு ஒரு அஞ்சு பேர் போயிருந்தோம் உள்ள.
ஆ
இங்கே ஒரு தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் உள்ள வந்துட்டாங்க. அங்கிட்டு இருந்து கலெக்ஷன் மைண்ட்ல இருந்து வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் ஒரு மூணு பேர் தான் மாடாவுக்கு போயிருந்தோம். நான் மாப்பிள்ளை வந்திருந்தேன். வாடா வந்திருந்தேன்.
ஆ.
நானும் இவனும் வந்திருந்தோம்.
ம்
மாடு விளாண்டு இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், சரி மாடு போக்கில் ஓடிடுச்சு.
ம் ம்
சரி போக்கில் ஓடுதுன்ட்டு வேகமாக ஓடனே டக்குன்னு மாடு திரும்பிடுச்சு.
ஆ
எல்லை எல்லை கோட்டுக்கு முன்னாடி திரும்பிடுச்சு. செருப்பு வந்து நான் வார் செருப்பு போட்டிருந்தேன்.
ஆ.
டக்குன்னு நிப்பாட்டு நிற்க முடியல என்னால்.
ம் ம்.
டக்குன்னு வலிக்கிட்டு போய் மாட்டில் விழுந்தோன்னே கரெக்டாக குத்தி தூக்கிடுச்சு.
உங்களையா?
ஆ குத்தி தூக்கிடுச்சு.
ஆ ஆ
டக்குன்னு இவங்க அங்கிட்டு இருந்து மாட்டை வாழை எடுத்து அங்கிட்டு திருப்பிட்டாங்க.
ஆ.
டக்குன்னு கொஞ்சம் இல்லாட்டினா தூக்கியிருக்கான்.
சரி சரி. எத்தனை லைனாக வாங்கிக்கிட்டே இருக்கீங்க.
இன்னும் கொஞ்சம். ஆமாம்
ஓனருக்கு தான் ஓட்டையை போடுது.
ஆமாங்க.
ம்.
இதுகிட்ட புகழ்கிட்ட கொடூரன்கிட்ட நரசிம்மா கிட்ட.
நரசிம்மா கொடூரன்கிட்டயே வாங்கிட்டீங்களா? ஆமா, அந்த இது தலை வச்சு வரும்போது.
ஆமாம் மண்டகன் கொடூரன்கிட்ட புகழ்.
ஆடியன்ஸ் வந்து அன்னைக்கு இதுக்கும் ஆடியன்ஸ், இவனுக்கும் ஆடியன்ஸ்.
ம் அங்கே ஆ கண்டிப்பாக பங்கு.
ஐயப்பா, அந்த வீடியோ இருந்தா மறக்காம காட்டுங்க பாப்போம்.
இப்போ காமிக்கிறேன்.
ஆ ஆ
அது ஃபன்னி வீடியோ பங்கு. அதை பார்த்து அதனால தான் நமக்கு நம்ம ganeshkaruppaiya இன்ஸ்டா பேஜ்லேயே போடாமல் வச்சிருக்கேன். அதை பார்த்தா நமக்கே சிரிப்பு வந்துடும்.
ஆ.
அந்த மாதிரி காமெடி.
இருங்க.
டக்குன்னு போய் விழுந்துட்டு விழுந்தாங்களா டக்குன்னு குத்தி பிடிச்சி அது எந்த டைலாக் போட்டு இங்கே எடிட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ. போட வேண்டியது.
ஒன்றும் பண்ண முடியாது ஃபேன்ஸ்.
ம்.
ஆனால் நீ கமெண்ட் பண்ணாலும் வருத்தம் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிட்டு டக்குன்னு விட்டுறாங்க. அந்த வீடியோ காமிக்கிற மாதிரி ஒன்று அதை போட்டு வச்சிருக்காங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ம்
மாடு விளாண்டுச்சு, நல்லா தரமாக விளாண்டுச்சு. பசங்க எல்லாம் டக்குன்னு பாஞ்சோடனே இவங்க டக்குன்னு வந்து வாழை எடுத்துட்டாங்க மாட்டில்.
ம் ம்.
வாழை எடுத்து மாட்டு இல்லை அவங்க கொம்பு சார்பு இல்லைல்ல, உள்காயம் தான்.
காயம் நல்லா காயமா இல்லை எப்படி? ஆ
இங்கே மூச்சு பிடிச்சிக்கிச்சு லைட்டாக.
ஆ.
அவ்வளோதான்.
அந்த விழுந்த அதிர்ச்சி அவ்வளோதான்.
ஆமாம் ஒன்றும் இல்லை.
சரி வாங்க, அடுத்து வேற எதுவும் இருக்குங்களா?
தெருக்கு வாங்க வாங்க, நீங்கள் பார்க்க இன்னும் நிறையா இருக்குது.
வாங்க போய் பார்ப்போம். சரி, இன்னைக்கு பொழுது இங்கேயே கழிச்சு விட்றீங்களா டீக்கே?
இன்னும் ஒரு மூ ரெண்டு மூணு மாடு இருக்கு.
ஓ, கும்கி இங்கே தான் இருக்காப்லையா? அது என்ன கண்ணில் இதா என்ன?
ஆ ஆமாம் ஆ சூடு பங்கு அது.
கும்கி என்ன காதையும் ஆட்ட மாட்டேங்கிறா என்ன? வாங்க வாங்க இங்கே, அப்புறம் இங்கேயும் ஆகாசத்தை பார்க்குற மாதிரி ஆயிரும். ம், ம்.
இங்கேயும் பார்த்துருப்பேன் பங்கு லட்சம்பட்டியில் கொஞ்சம் அசந்தா போட்டு விட்டுருக்க.
ம். அதான் அதான்.
உட்கார வச்சிருச்சு.
ம்
ஒரு அஞ்சு ரெண்டு அடி டிஃப்ரெண்ட் தான்.
ம்
அன்னைக்கு குத்தி இருந்துச்சுன்னா எங்கிட்ட கண்ணா பின்னான்னு எப்படியும் ஐசியூ போகிற அளவுக்கு ஆயிருந்திருக்கும்.
ம் ம்.
குத்தி அந்த மாதிரி குத்தி இருந்திருக்கும்.
ஆமா, இது ஷார்ப்புல நரசிம்மாக்கு ஏதோ தொடையில சிக்குச்சு.
ஆமாம் ஆமாம். இது உட்கார வச்சிருச்சு ஒரு கால் மணி நேரம்.
ஆ ஆ.
நானும் மாடு மட்டுமே ரெண்டு அடி டிஃப்ரெண்ட்ல உட்காந்துருக்கோம்.
எங்க?
லட்சம்பட்டின்னு ஒரு ஊர்ல அப்படியே உட்கார வச்சிருச்சு.
ஆ ஆ.
முள்ளு பத்தைக்குள்ளேயே உட்கார வச்சு. நான் வெளியில எங்கிட்டும் போக முடியாது.
ஐயப்பா.
அங்கிட்டு போனா கேணி.
ம் ம்.
அப்படியே முள்ளுக்குள்ளேயே உட்காந்துருக்கேன்.
ஆ.
போன் அடிக்கிறான் இந்த மாதிரி உட்கார வச்சு இருந்து.
ஃபோன் அடிச்சா அப்புறம் அவங்களை கூப்பிட்டு அதுக்கப்புறம்
வருவீங்களாடா?
வாங்கடா.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மாட்டை கையில் அடிச்சு மாட்டை திருப்பினோன்னு எந்திரிச்சு ஒன்று கால் மணி நேரம் உட்கார வச்சிருந்துச்சு முள்ளுக்குள்ளே.
ஆ.
ஆளுக்கு முள்ளுக்குள்ள உட்காந்துருக்கேன் மாடு.
ஆ.
எந்திரிச்சு வந்து பார்த்தா சந்திரா வந்து பார்த்தா பதினேழு முள்ளா என்னமோ இருந்துச்சு உடம்பு ஃபுல்லாக மொத்தம் எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
ஆ.
அப்புறம் ஆமாம் ஆமாம், சம்பவம் தான் எல்லா மாட்டிலையும் சம்பவம், ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஆகி போயிருந்து போகிற நமக்கு.
ஒவ்வொன்றா எடுக்க வேண்டியது அப்படியே. ம். ஆ.
வாங்க பக்கத்தில் சேர்த்து வச்சிருப்பாரு மரத்தை, அதை பார்த்துட்டு வாங்க.
ம். ஆ.
நேற்று குத்துச்சு வாங்க, கொஞ்சம் இல்லாட்டினா விழுந்துருக்கும் எனக்கு குத்து.
ம்.
கட்டிட்டு வர மரத்தை போட்டு பேத்துக்கிட்டு இருக்கு.
ஓ, அப்ப இது பாயுமா?
கொடூரமா பைவாப்ல.
ஐயப்பா.
சும்மா கொண்டே கொடுங்க, அட கொடுங்க மகன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம். நீங்க இல்லை நீங்க இல்ல இல்ல நீங்களே போங்க. வால் ஆடக்கூடாதுல்ல தலை இருக்கும்போது. ஆமா.
ஒண்ணு
ம். அப்பலே நான் சொன்ன மாதிரி தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப பனிப்புல்லு நுனிப்புல்லு எல்லா புல்லும் கொடுத்து வளர்க்குறீங்க, கடைசியில உங்களுக்கே ஓட்டையை போட்டுருது.
வேப்பிலையெல்லாம் வேப்பிலையெல்லாம் கொடுக்கணும் மாட்டுக்கு, நல்லது உடம்புக்கு. பூச்சி அஞ்சறிவு ஜீவன் தானே, அது நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்ல இல்ல ம்.
அதுக்கு என்ன பாயணும்னா பாயுது.
ம். எல்லாத்தையும் பாயுது அவ்வளோ.
ஆ
அப்படியே போயிட்டு இருக்கா.
ஆ.
இந்த மரம் கொடுத்தாங்க, அந்த அண்ணன் மாடு விட்டு வந்தாங்க. வாடா உள்ள போலான்னு நம்ம மாடு இருக்கு, அந்த அண்ணன் மாட்டுக்கு போலான்ட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆ.
நீ வாப்பன்னு ரெண்டு பேரும் தாண்டி குதிச்சிட்டோம். குச்சியில போயிட்டு இருக்கோம். குச்சியை குறிக்க விட்டாங்க வாடிக்குள்ள.
சும்மா தான் அங்கே போயிட்டு இருந்தான். நான் பாட்டு விட்டுருந்தா கூட ஒரு அடி தானே விட்டுருப்பாரு.
கேட்ட திறக்க.
ஆ.
விட்டே வந்து சார் யார் மாடு தெரியுமா? எம்எல்ஏ மாடு விடுவீங்களான்னாங்களா? எம்எல்ஏ மாடா யார் மாடா என்ன மீறியாடா பாத்துருவோம் அப்படின்ட்டு குச்சியை உள்ள கொடுத்து கொடுத்தாம பொட்டனிலா அடி பொட்டனிலா அடி கையில.
எம்எல்ஏ மகளா? ஆ.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.